வணக்கம், நான் தான் சௌமியா. நம்ம போன வீடியோவோட கண்டினியூட்டி தான் உங்க கூட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸோ போன வீடியோவில் நாங்கள் வந்து கரெக்டாக ராமேஸ்வரத்தில் பாம்பன் பிரிட்ஜில் வந்து இறங்கணும். ஸோ அதோட கண்டினியூட்டி தான் இன்றைக்கி உங்க கூட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸோ இதுதான் அந்த பிரிட்ஜு. இங்கே இங்கே வந்து பார்த்திங்கன்னா பக்கத்தில் வந்து ரெண்டு ட்ராவல் இருக்குல்ல. ஸோ ஃபஸ்ட் வந்து ரோட்வே அண்ட் இன்னொன்று வந்து ரயில்வே பக்கத்தில் இருக்குது. ஸோ இந்த ரயில்வே பார்த்திங்கன்னா நம்ம படத்துலலாம் நிறையா பார்த்துருக்கலாம். ஸோ ட்ரெயின்லாம் போகும். அண்ட் அதே மாதிரி இந்த பிரிட்ஜ் வந்து நடுவில் வந்து ஓப்பன் ஆகும். ஸோ ஷிப்லாம் வருது அப்படின்னா ஓப்பன் ஆகும். அதே மாதிரி இந்த பிரிட்ஜ் வந்து செம்மையாக வந்து ஷேக் ஆச்சு. ஸோ செம்மையாக செம்ம பயமாக இருந்தது. அது மேலே இருந்து கீழே தண்ணியை பார்க்குறதுக்கு அவ்வளோ தண்ணி வேகமாக ஓடிட்டு இருந்துச்சு. சப்போஸ் கீழே விழுந்தோம் அப்படின்னா அவ்வளோதான். ஸோ அப்படி இருந்துச்சு. செம்மையாக இருந்தது. ஆனால் இந்த ஃபோனில் எப்படி உங்களுக்கு வியூ தெரியுதுன்னு எனக்கு தெரியல. நேரில் பார்க்கும்போது அவ்வளோ அழகாக இருந்துச்சு. ஸோ நிறைய போட்லாம் நின்றுட்டு இருந்தது. அதே மாதிரி இங்கே நின் ரொம்ப நேரம் நின்று வீடியோஸ்லாம் எடுக்கிறதுக்கு அலோடே கிடையவே கிடையாது. சும்மா கொஞ்ச நேரம் இறங்கி அங்கே நின்று பார்த்துக்கலாம், அவ்வளோதான். அதே மாதிரி இங்கே போலீஸ் எப்பயுமே இருந்துகிட்டே இருக்காங்க. ரொம்ப நேரம் அங்கே வண்டிலாம் நிறுத்தவும் கூடாது. உடனே டக்குன்னு எட்டி பார்த்துட்டு உடனே போயிடணும். சரி ஓகேன்ட்டு தன்யா வந்து அது அவளுக்கு என்னன்னே புரியவே இல்லை. சரி ஓகேன்ட்டு கொஞ்ச நேரம் அவளை நிற்க வச்சுட்டு பார்த்துட்டு இங்கே ட்ரெயின் போகும், இங்கே வந்து இதான் பீச் அப்படின்னு எல்லாத்தையும் சொல்லிவிட்டு உடனே நாங்கள் உள்ளார போக ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஸோ ராமேஸ்வரம் அப்படின்னோடனே எல்லாருக்கும் என்ன ஞாபகம் வரும்னு எனக்கு தெரியல. நமக்கு வர ஞாபகம் அப்படின்னு பார்த்திங்கன்னா ஸோ ஏபிஜே அப்துல் கலாம் பிறந்த ஊர். ஸோ அதனால் நாங்கள் வந்து இங்கே போகிறோன்னு சொன்ன உடனே சரி ஓகே அவரோட கல்லறையும் பார்த்துட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் உடனே உள்ளே போக ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஏன்னா எப்படி சொல்கிறது, அதை சொல்லிலாம் புரிய வைக்க முடியாது. சரி ஓகேன்னு சொல்லிட்டு தன்யாவுக்கு வந்து நாங்கள் எங்கே போகிறோம், அவர் யார் அப்படின்றத எக்ஸ்பிளைன் பண்ணேன். ஸோ அடுத்த நாள் ஸ்கூலுக்கு போய் அவள் சொல்லிட்டு வந்தேன் நான் சொல்லிகிட்டு இருந்தா. ஸோ இங்கே வந்து ஃபோன்லாம் எதுவுமே அலோடு கிடையாது, உள்ளார போய் பார்க்கலாம் முடியாது. இதுதான் ஆனால் அவரோட கல்லறை அவ்வளோ அழகாக இருந்துச்சு. உள்ளார போய் பார்க்கும்போது அவர் யூஸ் பண்ண திங்ஸு, அவர் வாங்கின அவார்டு அண்ட் ஃபோட்டோகிராஃபி அண்ட் இந்த பில்டிங்கோட ஆர்கிடெக்சர் அவ்வளோ லவ்லியாக இருந்துச்சு. சப்போஸ் யாராச்சும் பார்க்கணுன்னு நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக போய் பாருங்கள். ஸோ உள்ளே போயிட்டு வந்த உடனே நமக்கு அவ்வளோ ப்ரெசண்ட்டாக ஒரு மாதிரி ஒரு வியூ, ஒரு ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு எனர்ஜியாக உங்களுக்கு கிடைக்கும். ஸோ உள்ளார போய் பார்த்துட்டு அதுக்கப்புறம் வர வழியில பார்த்தீங்கன்னா ஈச்சம்பழம் கிடச்சிது. இதெல்லாம் இப்போல்லாம் இருக்குதானே இது எனக்கு தெரியவே இல்லை. ஸோ எனக்கு பார்த்த உடனே நான் ரெண்டு பாக்கெட் வாங்கிக்கிட்டு சரி ஓகேன்னு சொல்லிட்டு உள்ளார கோவிலுக்கு போகலாம், ஸோ ராமேஸ்வரம் கோவிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் போனோம். பட் ஆனால் உள்ளார பார்க்கிங்க்கு இடமே இல்லை, எங்கே நிறுத்துறதுன்னு தெரியல, எது ஒன் வேன்னு எங்களுக்கு தெரியவே இல்லை.
சரி ஓகேன்ட்டு கோவில் பக்கம் போயிட்டு அதுக்கப்புறம் எங்கேயுமே நிறுத்த இடமே இல்லை. சரி ஆல்ரெடி டைம் ஆகிடுச்சு, இப்போ கிளம்புனா தான் வந்து பார்த்திங்கன்னா நைன் ஓ கிளாக்குக்கு வந்து திருச்செந்தூர் ரீச் ஆக முடியும்னு போட்டிருந்தது. சரி ஓகேன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் அங்கே சாமி கூட பார்க்கல, கோவிலை மட்டும் வெளியே இருந்து பார்த்துட்டு உடனே காரை ரிட்டன் திருப்பிக்கிட்டோம். ஸோ திரும்ப அப்படியே எங்களோட ட்ராவல் வந்து கண்டினியூ ஆக ஆரம்பிச்சிச்சு. ஆல்மோஸ்ட் டைம் பார்த்திங்கன்னா கரெக்டாக வந்து சன் செட் ஆகவும் ஆரம்பிச்சிருச்சு. என்னை பொறுத்த வரைக்கும் பகலில் எவ்வளோ நேரம் வேணால் ட்ராவல் பண்ணிவிடுவேன். பட் ஆனால் நைட்டில் ட்ராவல் பண்ணுறதுனா அவ்வளோ பயம். அது ஏன்னு எனக்கு தெரியவே இல்லை. சீரியஸாகவே நைட்டில் வந்து ட்ராவல் வந்து ஒ ஒத்துக்காது. அதை விட எனக்கு பயமாக இருக்கும், ரொம்ப பயமாக இருக்கும். எதிர்க்க வர வண்டி என்னை இடிக்க வர மாதிரி ஒரு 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 தாட் எனக்கு இருந்துகிட்டே இருக்கும். அதனால தான் மோஸ்ட் ஆஃப் வந்து நாங்கள் பகல்லே ட்ராவல் பண்ணலான்னு பிளான் போட்டதே. அண்ட் ராமேஸ்வரம் உள்ளே போயிட்டு வந்ததுனால எங்களுக்கு அப்படியே பிளான் சேஞ்ச் ஆகிடுச்சு. அப்படியே வந்து கடகடன்னு இருட்டாக ஆரம்பிச்சிருச்சு. எவ்வளோ பகலாக இருந்ததோ சிக்ஸ் தேர்ட்டி வரைக்கும் பகலாக தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் கடகடன்னு இருட்ட ஆரம்பிச்சிருச்சு. அண்ட் போகிற வழி எல்லாமே பார்த்திங்க அப்படின்னா வேலை செஞ்சிட்ருக்காங்க, டேக் டைவர்ஷன் டேக் டைவர்ஷன் அப்படின்ட்டு அது ஒரு பக்கம். ஸோ செம்மையாக செம்ம இருட்டாக இருந்துச்சு. அப்படியே சரி ஓகேன்னு அப்படியே கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நேரம் கொஞ்சம் நேரம் அப்படின்ட்டு ட்ராவல் வந்து கண்டினியூ பண்ணிட்டோம். அரௌண்ட் எங்களுக்கு பார்த்திங்கன்னா நைன் ஓ கிளாக்குக்கு வந்து நாங்கள் திருச்செந்தூர் வந்து ரீச் பண்ணுறோம். தூத்துக்குடி கிராஸ் தூத்துக்குடி வழியாக திருச்செந்தூர் வந்து போக ஸ்டார்ட் பண்ணோம். தூத்துக்குடி ஃபுல்லாகவே அங்கே பிரிட்ஜு போடுற வேலை, ஸோ இந்த மாதிரி வேலை எல்லாமே போட்டுட்டு இருந்தாங்க. அண்ட் போகிற வழியிலே வந்து எங்கே ரூம்ஸ்லாம் இருக்கும் அப்படின்னு ஃபஸ்ட்டு கேட்டுட்டோம். ஏன்னா வந்து பார்த்திங்க அப்படின்னா போனது வந்து சாட்டர்டே நைட்டு. ஸோ கண்டிப்பாக வந்து அங்கே கும்பல் அதிகமாக இருக்கும். ஸோ அதனால் நாங்கள் உள்ளே போ உள்ளே போகும்போதே வந்து கொஞ்சம் ஒரு ஒரு கிலோமீட்டர்ஸ் பிஃபோராகவே நாங்கள் வந்து ரூம்ஸ் வந்து போட்டுக்கிட்டோம். ஏன்னா உள்ளார போயிட்டு ரூம் கிடைக்கலன்னா என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு ஒரு ஒன் ஒரு மண் ஒரு கிலோமீட்டருக்கு பிஃபோராகவே வந்து ரூமை போட்டுட்டு அதுக்கப்புறம் ஃபஸ்ட் அங்கே போயிட்டு சாப்பிட்டுட்டு தூங்கியாச்சு. போகும்போதே டிஃபன்லாம் வாங்கிட்டு போயிட்டோம். ஸோ தூங்கிட்டோம். அண்ட் அதை விட காட் கிரேஸ் என்ன அப்படின்னா, நம்ம குரூப்பில் இருக்க ஒரு சிஸ்டர் எனக்கு வந்து மெசேஜில் ஒருத்தவங்க ஒருத்தரோட நம்பர் கொடுத்துருந்தாங்க. அங்கே வேலை செய்கிறவங்க நம்பர் ஒருத்தவங்க கொடுத்துருந்தாங்க. ஸோ அவங்கக்கிட்ட நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா சாமி வந்து போய் பார்க்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. சரின்ட்டு அவங்களுக்கு பெரிய thanks சொல்லணும். அவங்க பேர் வந்து தனலக்ஷ்மி. நான் அவங்களுக்கு வந்து பெரிய பெரிய thanks சொல்லணும். அவங்க இல்லைன்னா அன்னைக்கு வந்து நாங்கள் செம்மையாக அப்செட் ஆகிருப்போம். அவங்கக்கிட்ட கேட்ட உடனே அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, த்ரீ தேர்ட்டிக்கெலாம் நீங்கள் கோவிலுக்குள்ளே வந்துருங்கன்னு சொன்னாங்க. ஸோ பாப்பாவை வந்து கிளப்பி டூ டூ ஓ கிளாக்லாம் எழுந்துட்டேன். கடகடன்னு குளிச்சுட்டு அவளை ஃபஸ்ட்டு கிளப்பிட்டு அதுக்கப்புறம் கடைசியாக இவரை எழுப்பி குளிக்க சாரி குளிச்சுட்டு உடனே நாங்கள் கிளம்பிட்டோம். அண்ட் உள்ளே போனால் பார்க்கிங்க்கு சுத்தமாக இடமே இல்லை, ஃபுல்லாகிடுச்சு. அதுக்கப்புறம் முருகர் மேலே பாரத்தை போட்டு ஒரு சந்து உள்ள பார்க்கிங்கோ இல்லையோ எங்களுக்கு தெரியவே இல்லை. அங்கே வந்து காரை விட்டுட்டு உடனே உள்ளார போயிட்டோம். உள்ளார போனால் அவ்வளோ கும்பலாக இருந்துச்சு.
ஒரு த்ரீ த்ரீ தேர்ட்டி ஃபோர் ஓ கிளாக்குக்கு சொல்கிறேன். அதுக்கப்புறம் அங்கே போனதில் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது இந்த இந்த மாலை, தாமரைப்பூ மாலை போட்டிருந்தாங்க. சரின்ட்டு அதை நான் வாங்கிக்கிட்டேன். எனக்கு இருந்த ஒரே ஒரு வேண்டுதல் என்ன இருந்துச்சு அப்படின்னா, இந்த மாலையாக ஒரு கழுத்தில் போட்டுடணும். நான் எப்போ கோவிலுக்கு போனாலுமே மாலை வாங்கிட்டு போவேன், எல்லாருக்குமே தெரியும். டியூஸ்டே போகும்போது அந்த மாலையை அவர் கழுத்தில் போட்டாங்க, அதை பார்த்துட்டேன்னா செம்மையாக இருக்கும். அதே நினச்சிக்கிட்டு தான் நானும் கோயிலுக்குள்ளே போனேன். ஸோ போகும்போதே வந்து ஃபோன் பண்ணி அந்த அண்ணன்கிட்ட சொன்னோம். அவங்க வந்து நீங்கள் எங்கே நிற்கிறீங்க அப்படின்னு கேட்டுட்டு உடனே அவங்க எங்களை வந்து கைட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஸோ இந்த பக்கமாக வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஹண்ட்ரட் ருபீஸ் டிக்கெட்டில் நாங்கள் உடனே வந்து உள்ளே போக ஸ்டார்ட் பண்ணோம். உள்ளே போயிட்டு ஒன் ஹவர்லேயே சாமி பார்த்துட்டு ஃபைவ் தேர்ட்டிக்கெலாம் நான் வெளியே வந்துட்டேன். ஃபோர் தேர்ட்டிக்கு உள்ளார போனோம், ஃபைவ் தேர்ட்டிக்கெலாம் நாங்கள் வெளியே வந்துட்டோம். அழகாக என்னோடய மாலை எடுத்துகிட்டு போய் சாமி கழுத்தில் போட்டாங்க. அப்போ சாமி பார்த்திங்கன்னா இந்த சந்தனம் சந்தன அபிஷேகம் முடிஞ்சு அந்த சந்தன அலங்காரத்தில் இருந்தாங்க. அப் எனக்கு உண்மையாகவே வார்த்தையே வரவே இல்லை. எனக்கு அது மட்டும் போதும்னு சொல்லிவிட்டு அவங்கக்கிட்ட சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் வெளியே வந்துட்டோம். இப்போ டைம் அ அரௌண்ட் வந்து ஃபைவ் தேர்ட்டிக்கெலாம் வெளியே வந்துட்டோம். வெளியே வந்துட்டு கொஞ்ச நேரம் பீச்சில் நின்றுட்டு, இந்த பகலாக இருந்தால் ஓரளவுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும், இருட்டாக இருக்கிறதுனால எதுவுமே தெரியவே இல்லை. ஸோ பீச் கிட்ட கொஞ்ச நேரம் நின்றுட்டு, அண்ட் திருச்செந்தூர் போனாலே ஃபர்ஸ்ட்டு நம்ம அந்த அந்த பிக்சர்னு பார்த்தீங்கன்னா இந்த இதுதான் இதுதான் இது மட்டும்தான் நமக்கு ஃபர்ஸ்ட்டு ஞாபகத்துக்கு வரதே. இதை பார்த்துட்டோம் அப்படின்னாலே செம்ம எனர்ஜி கிடைக்கும். அந்த எனர்ஜியோடய நாங்கள் உடனே ரிட்டன் உடனே கிளம்பிட்டோம். உடனே வந்து ரூம் போயிட்டு வெக்கேட் பண்ணிவிட்டு உடனே ட்ராவல் பண்ணோன்னா நைட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கப்புறம் அங்கே கொஞ்சம் நேரம் நின்றுட்டு அண்ட் ஃபோட்டோ எடுத்துகிட்டு, அண்ட் திருச்செந்தூர் வந்தால் எனக்கு ரெண்டு ஞாபகம் வரும். இங்கே பனங்கிழங்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், அவ்வளோ திக்காகவும் இருக்கும். முருகரை பார்த்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நாங்கள் வந்து வள்ளிக்கோகை எதுவுமே போகவே இல்லை. அந்த டைம் எங்களுக்கு எதுவுமே தோணவே இல்லை. உடனே வந்து செம்ம க்ரௌடாக இருந்துச்சு. சாட்டர்டேன்றதுனால செம்ம க்ரௌடு. அப்போ தான் எல்லாருமே கடலில் குளிச்சுட்டு உள்ளே வர ஸ்டார்ட் பண்ணாங்க. கணக்கில் பார்த்தா நாங்கள் மட்டும்தான் அந்த டைம் சாமி பார்த்துட்டு வெளியே போன மாதிரி இருந்தது. மற்ற எல்லாருமே அப்போ தான் உள்ளார வரவே ஸ்டார்ட் பண்ணிகிட்டே இருந்தாங்க. சரி ஓகேன்னு சொல்லிட்டு தன்யாக்கு தன்யாக்கு கொஞ்சம் விளாட்ற பொருள் எல்லாமே வாங்கிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் இங்கேருந்து உடனே கிளம்பிட்டோம். ஏன்னா இப்போ கிளம்புனா தான் நைட்டுக்குள்ளே திருப்பி நான் வீட்டுக்கு வந்துட முடியும். அரௌண்ட் ஒரு சிக்ஸ் ஓ கிளாக்குக்கெலாம் வீட்டுக்கு வந்துடலாம் பிளான் பண்ணிவிட்டு நாங்கள் வந்து கடகடன்னு கிளம்ப ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஸோ அவளுக்கு என்னென்ன திங்ஸ் வேணுமோ அதெல்லாம் வாங்கியாச்சு. வாங்கிக்கிட்டு வந்து ரூமையும் உடனே வெக்கேட் பண்ணிட்டோம். ஸோ ஒரு கிலோமீட்டர்ஸ் வெளியே தான் போட்டதுனால எங்களுக்கு ரூம் அதெல்லாம் எந்த பிரச்சனையுமே இல்லை. அண்ட் சேஃபாகவும் இருந்துச்சு. அண்ட் நல்லா வந்து செம்மையாக சாமி பார்த்துட்டு அண்ட் அதுக்கப்புறம் திரும்ப கிளம்பிட்டேன். ஸோ திரும்பவும் அந்த சிஸ்டருக்கு செம் ரொம்ப ரொம்ப thank you so much. And கரெக்டாக வந்து ஒரு செவன் ஓ கிளாக்குக்கெலாம் நாங்கள் உள்ளார இருந்து வெளியே போக ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஸோ அப்படியே வந்து எங்களோட ட்ராவலை திரும்ப கண்டினியூ பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டோம்.
சாமிக்கிட்ட போயிட்டு என் என்ன வேணுன்னு எனக்கு தெரியவே இல்லை. சீரியஸாகவே எனக்கு ஞாபகமும் இல்லை. நான் என்ன எதுவுமே கேட்கவே இல்லை. நான் போயிட்டு பார்த்துட்டு வந்துட்டேன். எனக்கு அது மட்டும்தான். ஸோ திரும்ப எப்போ வருவேன்னு எனக்கு தெரியாது. ஆனால் வருஷம் வருஷம் ஒன்று வந்து பார்க்கணுன்றதை மட்டும் மனசில் நினச்சிக்கிட்டு உடனே நாங்கள் கிளம்பிட்டோம். ஸோ நல்லா நல்ல தரிசனம் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி. அண்ட் இது தூத்துக்குடி பக்கம் அப்படின்றதுனால இங்கே வந்து உப்பு செய்வாங்க. எத்தனை பேர் பார்த்துருக்காங்கன்னு எனக்கு தெரியாது. நான் வந்து ட்ராவல் பண்ணும்போது பார்த்துருக்கேன். சென்னையிலேருந்து Pondy டு சென்னை ட்ராவல் பண்ணுறோன்னுமா கண்டிப்பாக அந்த சைடில் வந்து உப்பு கண்டிப்பாக இருக்கும். அண்ட் பாப்பா வந்து பார்த்தது கிடையாது. அவள் வந்து உப்பு எப்படி எப்படி செய்வாங்க அதெல்லாம் அவளுக்கு தெரியவே தெரியாது. அதனால் கொஞ்சம் நேரம் நிறுத்த சொல்லிவிட்டு நாங்கள் உள்ளார போயிட்டு அவகிட்ட காட்ட ஸ்டார்ட் பண்ணேன். ஸோ சின்ன சின்னதான விஷயம் தான் இதெல்லாம். வந்து இதெல்லாம் ஒரு பெருசாக அப்படின்னு நினச்சிங்கன்னா எங்களுக்கு அது பெருசு தான். ஸோ அவளுக்கு வந்து அது என்னன்னே தெரியாது. உப்புனா உப்பு தெரியும் அவளுக்கு கரெக்டாக, இது கல் உப்பு அதெல்லாம் சொல்ல ஸ்டார்ட் பண்ணா. ஆனால் அதை எப்படி செய்கிறாங்கன்னுலாம் அவளுக்கு தெரியவே தெரியாது. சரி ஓகே அவளுக்கு சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு இறங்கி இட்டுட்டு போய் காட்ட ஸ்டார்ட் பண்ணேன். இங்கே வந்து உப்பு எடுத்து அதை வந்து பேக் பண்ணி வச்சுருந்தாங்க. நம்மளுக்கு கல் உப்பு இருக்குல்ல, அதெல்லாம் இங்கேருந்து தான் பேக் ஆகிட்டு வரும். நல்லா கிளியராக இருக்குது அப்படின்னா அவங்க அதை வந்து சுத்தம் பண்ணுறதுக்கு ஏதாவது கெமிக்கல்ஸ் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ லைட்டாக இந்த மாதிரி கொஞ்சம் பழுப்பு நிறம் கலந்த மாதிரி இருக்குது அப்படின்னா அதை அப்படியே டேரெக்டாக இங்கேருந்து எடுத்து நமக்கு அப்படியே பேக் பண்ணி அனுப்புவாங்க. ஸோ முன்னாடிலாம் நம்ம பத்து ரூபாய் பாக்கெட்லலாம் வாங்குவோம்ல, கல் மண்ணெல்லாம் இருக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அது ஒன்றும் இல்லை, நீங்கள் நல்லா தண்ணியில் டைலூட் பண்ணிவிட்டு அதை ஃபில்ட்ரு பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ உப்பை வந்து கல் உப்பு யூஸ் பண்ணுறது அவ்வளோ நல்லது. பிங்க் சால்ட்டை விட நான் சொல்கிறேன், பிங்க் சால்ட்டை விட கல் உப்பு ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா பிங்க் சால்ட்டும் ஒரு வகையான மார்க்கெட்டிங் தான் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா பல வருஷமாக நானுமே அதை தான் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். ஆனால் கல் உப்பு யூஸ் பண்ணிங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதுக்கப்புறம் அவள் கை வச்சு பார்த்துட்டு இருந்தா, உப்பு எங்கே இருக்குது, எப்படி பண்ணுறாங்க அப்படின்ட்டு. சரின்ட்டு அப்படியே அவளை கொஞ்ச நேரம் அங்கே காட்டிட்டு உடனே நாங்கள் கிளம்பிட்டோம். அண்ட் போகிற வழியில் லைட்டாக பசி எடுக்குதுன்னு சொன்னதுனால ஒரு இடத்துல ஒரு ஸ்பாட்டில் நிறுத்தணும். இந்த ஸ்பாட்குள் இது இது பிளான்லாம் பண்ணவே இல்லை. அப்படியே போகிற வழியில் என்னெல்லாம் இருக்கோ அதை அப்படியே எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டு போகலாம் அப்படின்ட்டு. ஸோ கொஞ்சம் சில்லுன்னு இருந்தால் நல்லா இருக்குமேன்னு சொல்லிட்டு ஃபலோடா, ஃப்ரூட் ஃபலோடா அண்ட் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கட்லெட், அது மாதிரி. வேறு காஃபி டீலாம் இல்லை. ஆனால் இந்த இடம் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு உண்மையாகவே. இப்போ தான் ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. இதோட அட்ரஸ்லாம் எனக்கு தெரியல, ஆனால் நேம் வந்து கடைசியாக காட்டுறேன். இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் இங்கே Pondy மெரினா பார்த்துட்டு தான் தெரிஞ்சிருக்கும். ஸோ உள்ளார வந்து நிறையா செக்ஷன்ஸ் இருக்கும். நம்ம உள்ளார போயிட்டோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து என் டைம் போகிறதே தெரியாத அளவுக்கு நிறையா செக்ஷன்ஸ் இருக்கும். அந்த மாதிரி தான். ஸோ ஃப்ரண்ட்லேயே ஒரு ஃபுட் கோர்ட் இருந்தது. அப்படியே உள்ளார போனோம். நாங்கள் ரெஸ்ட் ரூம் போகிறதுக்காக உள்ளே போயிருந்தேன். ஸோ அப்போ உள்ளே போனப்போ தான் தெரிஞ்சது உள்ளார நிறையா ரெடி பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்ட்டு. சூப்பராக இருந்துச்சு, கலர்ஃபுல்லாக இருந்தது. உள்ளார டைனிங் ஏரியாஸ் தனியாக இருக்குது. அண்ட் விளாட்றதுக்கு தனியாக, பசங்களுக்கு விளாட்றதுக்குன்னு தனியாக ஸ்பேஸ் இருக்குது. அதுக்கப்புறம் ஃபிஷ் ஸ்பா இருக்குது. ஸோ இந்த மாதிரி. அண்ட் பே இந்த மலை அடிவாரத்தில் இந்த மாதிரி ஒரு ஒரு ஸ்பாட். ஸோ இது வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு, ட்ராவல் பண்ணும்போது டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ஆனால் சூப்பராக இருந்துச்சு உண்மையாகவே. அங்கே கொஞ்ச நேரம் ஒரு ஒரு ஆஃப் அன் ஹவர் அங்கேயே வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டோம். இதுக்குள்ளார வந்ததும் தன்யாக்கு என்ன தோணுச்சுன்னு தெரியவே இல்லை. எல்லா இடத்துலையும் போய் நின்றுட்டு என்னை ஃபோட்டோ எடுங்க, ஸோ நான் வந்து ஃபோட்டோவுக்கு வந்து போஸ்ட் கொடுக்குறேன், நீங்கள் ஃபோட்டோ எடுங்க அப்படின்னு சொல்லிகிட்டே இருந்தா. சரி ஓகேன்னு சொல்லிவிட்டு ஒரு ஒரு இடமா நின்று ஃபோட்டோ எடுக்க ஸ்டார்ட் பண்ணோம். ஸோ இந்த ஹ இந்த ஹட்டுக்குள்ளார இருக்க டைனிங்லாம் சூப்பராக இருந்துச்சு உண்மையாகவே. ஸோ ஃபுல்லாக செம்மையாக இருந்துச்சு. உள்ளார இன்னுமே நிறையா ஸ்பேஸ் இருந்துச்சு. இதுதான் அந்த ஸ்பாட். ஸோ போகிற வழியில் நீங்கள் வந்து ரிட்டன் போகிற இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா தெரியும், கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுற அளவுக்கு நல்லாவே இருந்துச்சு. அங்கே கொஞ்ச நேரம் இருந்துட்டு அதுக்கப்புறம் பூ பறிக்க போனால் நான் சொன்னேன், அங்கே வந்து அந்த தாத்தா நின்றுட்டுருக்காரு, வராரு, அவர் திட்டுவார் சொன்ன உடனே அங்கேருந்து வந்துட்டா. சரி ஓகேன்ட்டு அங்கேருந்து திரும்ப எங்களோட ஜேர்னி வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டோம். அப்படியே போகிற வழியிலே பார்த்திங்கன்னா மதியம் லஞ்சையும் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். ஸோ லஞ்சு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் அப்படியே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு உடனே சாப்பிட்டுட்டு கிளம்பியாச்சு. அரௌண்ட் பார்த்திங்க அப்படின்னா ஒரு சிக்ஸ் ஓ கிளாக் சிக்ஸ் ஓ கிளாக்குக்கெலாம் நாங்கள் வீட்டுக்கு வருவோம் அப்படின்றத கூகுள் மேப்பே வந்து சொல்லிடுச்சு. சரி ஓகே, ஏன்னா மோஸ்ட் ஆஃப் வந்து நைட் ட்ராவலை அவாய்ட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. அப்படியே வந்து ஒரு ஏதோ ஒரு ஹோட்டல் இருக்கும்னு சொல்லிட்டு நாங்கள் திருச்சிக்குள்ளார வந்திருந்தோம். திருச்சி உச்சி பிள்ளையார் கோவில். இந்த பக்கம் பார்த்திங்கன்னா ஸ்ரீரங்கம் இருந்துச்சு. பட் ஆனால் அந்த ஹோட்டல் எந்த ஹோட்டல் எங்களுக்கு தெரியவே இல்லை. சரி ஓகேன்னு அப்படியே ஒரு யூட்டர்னை போட்டுட்டு திரும்ப வெளியே போயாச்சு. அண்ட் ஃபுட்டு மட்டும் கொஞ்சம் பார்த்து சாப்பிட்ணும். ஏன்னா ட்ராவல் பண்ணும்போது அதுதான் ரொம்ப ரொம்ப கான்ஷியஸாக இருக்கணும். ஸோ நம்ம வந்து ஏதோ கிடைக்குதுன்னு சாப்பிடக்கூடாது, ஸ்டொமக் அப்செட் பண்ணி விட்டுரும். ஸோ அதனால் பார்த்து சாப்பிட்ணும். நம்ம ட்ராவல் பண்ணும்போது பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்கட்டும், இல்லை வந்து இதுக்கெல்லாம் வந்து ஏன் செலவு பண்ணணும் அப்படின்னு நினைக்கக்கூடாது. ஸோ முக்கியமாக நம்ம ஸ்பெண்ட் பண்ண வேண்டியது ஃபுட்டுக்கு தான். நல்ல ஃபுட்டாக சாப்பிட்டா மட்டும்தான் உங்களால் ட்ராவலை ஒழுங்காக பண்ண முடியும். அப்படி இல்லைன்னா தேவையில்லாத பிரச்சனைலாம் வர ஆரம்பிக்கும். அதே மாதிரி அதுக்கப்புறம் என்ன சொல்லுவேன், தண்ணி நல்லா குடிக்கணும். அதுக்கப்புறம் நிறையா ஃப்ரூட்ஸு சாப்பிட்ணும். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சாப்பிட்ணும். நான் போகும்போதே ஒரு பேக்ஸ் பேஸ்கெட் நிறையா ஆப்பிள், ஆரஞ்சு, பனானா எல்லாமே எடுத்துகிட்டு போயிருந்தேன். ஸோ அது எல்லாமே வீடியோவில் காட்ட மறந்துட்டேன். ஸோ அது எல்லாமே அப்படியே வச்சுக்கிட்டோம். ஸோ எப்போல்லாம் லைட்டாக பசி எடுக்கிற மாதிரி ஃபீல் ஆகுதோ அப்போல்லாம் அதை எடுத்து எடுத்து சாப்பிட ஸ்டார்ட் பண்ணோம். அப்படியே வந்து திருச்சிலேருந்து வெளியே வந்து ரிட்டன் ஆக ஸ்டார்ட் ஆகிடுச்சு. அப்படியே நாங்கள் பார்த்தோம் அப்படின்னா திருச்சி விட்டு வெளியே வரும்போதே அரௌண்ட் வந்து ஒரு த்ரீ ஓ கிளாக் ஆகிடுச்சு. ஸோ இங்கேருந்து பாண்டிச்சேரிக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு three hours three hours or three and half hours வந்து ட்ராவல் பண்ணணும்னு காட்டியிருந்தது. நாங்கள் காலையிலே எழுந்ததுனால எங்களுக்கு வந்து சுத்தமாக தூக்கம் பத்தவே இல்லை. அதனால் கொஞ்ச நேரம் நடுவில் ஸ்டாப் பண்ணி தூங்கணும். ஸோ நாங்கள் தூங்கலை. ஸோ தன்யா அவங்க அப்பா மட்டும் தூங்க சொல்லிவிட்டு நாங்கள் வந்து அப்படியே அமைதியாக உட்காந்துட்டு இருந்தோம். தன்யா வந்து அமைதியாக உட்கார வைக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஏன்னா அவள் அதுக்கு முன்னாடியே தூங்கிட்டா. ஸோ அதனால் அவளை கொஞ்ச நேரம் சமாதானப்படுத்துறது தான் கொஞ்சம் டைமாக இருந்தது. நம்ம ஏதாச்சும் விளாட்றதுக்கு கொடுக்குறோம் அப்படின்னா கொஞ்ச நேரம் அமைதியாக இருப்பாள். அண்ட் அதுக்கப்புறம் கடைசியாக கொஞ்ச நேரம் ஃபோனை பார்த்துட்டு பொம்மை படம் பார்த்துக்கிட்டே அப்படியே தூங்க ஸ்டார்ட் பண்ணிட்டா. அண்ட் நடுவில் ஒரு அரை மணி நேரம் ரெஸ்ட் எதுக்கு அப்படின்னா, ஸோ சுத்தமாக தூக்கம் இல்லாததுனால கண்ணெலாம் எரிய ஆரம்பிச்சிடும் அப்படின்றதுனால ஸோ கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் ட்ராவல் பண்ணோம். அண்ட் ஹோட்டலில் மதியம் லஞ்ச் முடிச்சதுக்கப்புறமா அங்கே வெளியே நிறையா திங்ஸ்லாம் இருந்துச்சு. இதெல்லாம் எதுக்கு வைக்கிறாங்கன்னு எனக்கு தெரியவே இல்லை சீரியஸாகவே. ஏன்னா குழந்தைங்கள்லாம் வருவாங்கன்னு தெரியும்ல, ஸோ அதை வச்சு தான் இதெல்லாம் வைக்கிறாங்க அப்படின்னு நினைக்கிறேன். தன்யா அடம் பிடிச்சி நிறைய திங்ஸ் இங்கே வாங்கினா. ஆனால் பார்க்குறதுக்கும் அழகாக இருந்துச்சு. ஆனால் செம்ம ரேட்டாக இருந்தது. இந்த லைட்ஸ்லாம் இருக்குல்ல மேலே தொங்குறது, அதெல்லாம் பார்த்திங்கன்னா eight hundred, six hundred, seven hundred அப்படி சொல்லியிருந்தாங்க. ஸோ நான் இங்கே வந்து இந்த ஸ்பூன் வாங்கியிருந்தேன், நல்லா இருந்துச்சு. ஸோ பார்க்கறதுக்கு நல்லா க்யூட்டாக குட்டி கோண்டாக இருந்தது. ஸோ ரெண்டு மூணு வாங்கினா ஹண்ட்ரட் ருபீஸ் சொன்னாங்க. சரின்ட்டு நாலு வாங்கியிருந்தேன். நாலு ஹண்ட்ரட் ருபீஸ்ன்னு கேட்டு வாங்கியிருந்தேன். அதுக்கப்புறம் இந்த மாதிரி பொருள்லாம் அழகாக இருந்துச்சு பார்க்கறதுக்கே. அண்ட் அவள் வந்து க்ளே வாங்கினா. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா என்னென்னவோ கேட்டு அழுது அடம் பிடிச்சி அவங்க அப்பா கிட்ட வாங்கினா. அதுக்கப்புறம் வேண்டான்னு சொல்லி அவர் இட்டுட்டு போனார். அதையும் இது பண்ணாமல் அவள், ஆனால் என் என்னை விட டபுள் மடங்கு தன்யா சொல்ல போனா. ஸோ எப்படியோ அடம் பிடிச்சி அழுது என்கிட்ட வாங்கிட்டா. ஸோ வாங்கி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். ஸோ பேக் டு Pondicherry உடனே வந்தாச்சு. ஸோ இதுக்கப்புறம் நம்ம வீட்டுக்கு போயிட்டு நம்மளோட செடிலாம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கணும்னு நினச்சிட்டே இருந்தேன். அது மட்டும்தான் என் மைண்டில் ஓடிட்டே இருந்தது. அண்ட் எலெக்ஷன் டைம் அப்படின்றதுனால நிறைய இடத்துல செக் பண்ணுவாங்க. ஸோ அதுவும் இருந்துச்சு. நல்லபடியாக சாமிலாம் பார்த்துட்டு ரிட்டன் ஹோம். ஸோ எங்கே போனாலும் நம்ம இடத்துக்கு வந்தால் தான் நமக்கு அந்த ஹாப்பியே இருக்கும். அப்படியே வீட்டுக்கு வந்துட்டு ஃபஸ்ட்டு வேலையாக எல்லா செடியையும் பார்த்துட்டு அவங்க எல்லாருக்கும் தண்ணி தெளித்து விட்டுட்டேன். நாளைக்கு வேறு ஒரு வீடியோவில் மீட் பண்ணுறேன். Then take care and சேஃபாக இருங்க. பாய்.